சோளிங்கரில் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பில் நீதிமன்ற வளாகம் முன்பு தமிழக முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் செய்தியாளர்களின் சந்திப்பில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸை இழிவாக பேசியதாக கூறி தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் வழக்கறிஞரும் சமூக நீதி பேரவை மாவட்ட செயலாளருமான லோகநாதன் தலைமையில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில சமூக நீதி பேரவை துணைச் செயலாளர் சக்கரவர்த்தி கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சர் உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மன்னிப்பு கேட்காவிட்டால் தொடர் போராட்டங்கள் நடைபெறும் என தெரிவித்தனர்.
என்ன தெரியும், என்ன தெரியும்? மருத்துவர் ஐயாவை பற்றி என்ன தெரியும்? மருத்துவர் ஐயாவை பற்றி என்ன தெரியும்? சிந்தித்து பார், சிந்தித்து பார், சிந்தித்து பார், சிந்தித்து பார். மருத்துவர் ஐயா இல்லை எனில், மருத்துவர் ஐயா இல்லை எனில் அப்பாவிற்கு ஆட்சி கிடைத்திருக்குமா? இரண்டாயிரத்தி ஆறில் அப்பாவிற்கு ஆட்சி கிடைத்திருக்குமா? மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, எங்கள் மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, அவர் இல்லை என்றால், இல்லை என்றால் உங்க அப்பாவிற்கு, உங்க அப்பாவிற்கு.